எல்லோருக்கும் நல்வணக்கம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கணும்னு அந்த இறைவனை வேண்டிக்கிறேன். நாளை ஏப்ரல் 11ஆம் தேதி பங்குனி உத்திரம் எல்லோரும் கொண்டாட வேண்டிய ஒரு அற்புதமான நாள். நாம் பங்குனி உத்திரத்தன்று எத்தனை விளக்கு ஏற்றலாம், எப்படி எளிய முறையில் வழிபடலாம் என்பதனை பற்றி நாம் பார்க்கலாம். தமிழ் மாதங்களில் 12வது மாதமும் 12வது நட்சத்திரமும் இணைந்து வருவதே பங்குனி உத்திரம். அதாவது பௌர்ணமியும் உத்திர நட்சத்திரமும் இணைந்த நன்னாளே பங்குனி உத்திரம். ஆனால் இந்த தரம் உத்திர நட்சத்திரமும் பௌர்ணமியும் இணைந்து வரவில்லை. ஆனால் நாம் நட்சத்திர அடிப்படையில் 11ஆம் தேதி நாம் பங்குனி உத்திரத்தை கொண்டாடுகிறோம். உத்திர நட்சத்திரம் 10ஆம் தேதி மதியம் 2:07க்கு தொடங்கி 11ஆம் தேதி மாலை 4:11 மணி வரை உள்ளது. நாம் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து இந்த வழிபாட்டினை மேற்கொள்வது மிக மிக சிறந்தது. ஏனால் மாலை 4:11 மணி வரை தான் உத்திர நட்சத்திரம் உள்ளது. அதனால் காலையே நாம் வழிபடுவது மிகவும் சிறந்தது. எளிய முறையில் நம்மால் முடிந்த பிரசாதத்தை நைவேத்தியத்தை செய்து நாம் இந்த வழிபாட்டினை மேற்கொள்ளலாம். நாம் அன்றைக்கு ஏற்ற வேண்டிய தீபம் ஒரு தாம்பாளத்தில் 12 வெற்றிலைகளை வைத்து 12 அகல் விளக்கில் நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி நாம் ஏற்றலாம். ஏனென்றால் ஆறுமுகன் அல்லவா, அவன் 12 கரங்களை உடையவன். நம்முடைய வேண்டுதலை வைத்து ஏதாவது ஒரு வேண்டுதலை வைத்து நாம் இந்த அகல் தீபம் ஏற்றினால் கண்டிப்பாக நிச்சயமாக நடக்கும். நாம் வெள்ளி விளக்கு ஏற்றலாம், பித்தளை விளக்கு ஏற்றலாம். ஆனால் அகல் விளக்கில் ஏற்றுவது மிக மிக சிறந்தது. ஏனென்றால் அகல் தீபம் எல்லா தெய்வங்களுக்கும் எல்லா தேவதைகளுக்கும் உகந்தது என்று சொல்வார். அன்றைக்கு நாம் விரதம் இருக்க முடிந்தவர்கள் இருக்கலாம். ஒரு நாளாவது நாம் விரதம் இருக்கலாம். இருக்க முடியாதவர்கள் இருக்க வேண்டாம். அன்றைக்கு நாம் வீட்டை சுத்தபத்தமாக வைத்துக்கொள்ள வேண்டும். பூஜை அறையை சுத்தம் செய்துவிட்டு முருகன் படம் இருந்தாலோ அல்லது சிலை இருந்தால் அதற்கு ஒரு சிறிய அபிஷேகமாவது செய்து வைத்துவிட்டு, வேல் இருந்தாலும் அதற்கும் அபிஷேகம் செய்யலாம். நம்மால் முடிந்தால் 6 வகை சாதம் செய்யலாம். இல்லை என்றால் நம்மால் முடிந்த எளிய உணவை நாம் செய்யலாம், செய்து படைக்கலாம். அதாவது சர்க்கரை பொங்கல், பாயசம், அது மாதிரி ஏதாவது ஒரு எளிய நெய்வேத்தியம் செய்யலாம். ஏனென்றால் அன்றைக்கு தான் முருகனுக்கும் தேவயானைக்கும் திருமணம் நடந்தது. எல்லா தெய்வங்களுக்கும் திருமணம் நடந்த நாள் என்று சொல்வார்கள். அதனால் நாம் அந்த கல்யாண விருந்து கூட நாம் செய்யலாம். அதாவது சாம்பார், 2 வகை பொரியல், சர்க்கரை பொங்கல், வடை, பாயசம், அது மாதிரியும் நாம் செய்து வைக்கலாம். இல்லை என்றால் பால், பழம், வெற்றிலை பாக்கு வைத்தும் நாம் வழிபடலாம். அந்த பாலில் கொஞ்சம் தேனும் கற்கண்டும் கலந்து வையுங்கள்.
நமக்கு தெரிந்த முருகன் பாடல்களை பாடலாம். கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், velmaral, Thiruppugazh. Thiruppugazh கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும். இல்லைன்னா நமக்கு எது நமக்கு எளிமையாக நம்மளால் படிக்க முடியுமோ அதை நம்ம படிக்கலாம். இல்லைன்னா ஓம் சரவண பவ என்று 108 முறை நாம் சொல்லலாம். எளிமையாக இந்த வழிபாட்டை செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப எல்லாரும் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதை செய்யுங்க இதை செய்யுங்க, அந்த மாதிரிலாம் கிடையாது. நம்ம எளிமையாக இந்த வழிபாட்டை நாம் இந்த பூஜையை செஞ்சு நற்பலனை நாம் பெறலாம். அதாவது உண்மையோடு பக்தியோடு இறைவனை வழிபட்டால் நிச்சயமாக நமக்கு நினைத்தது நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. Thanks for வாட்சிங்.